Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நாற்பது வயசுக்கு மேலே இந்தந்த அறிகுறிகள் தெரியுதா? அப்போ அசால்ட்டாக இருக்காதீங்க, இதில் ஆபத்து இருக்குது. அப்படி என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நம்மள பலரும் கொலஸ்ட்ரால் அப்படின்னாலே பயந்துடுறோம். ஆனால் உண்மையில் கொலஸ்ட்ரால் ஆபத்தை ஏற்படுத்தாது. அதுவும் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை சரியாக நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உடல் இயக்கம் சிறப்பாக இருக்கும். அதுவே கொலஸ்ட்ரால் கட்டுப்பாடு இல்லாமல் அதிகரிச்சிச்சுன்னா அதன் விளைவாக உயிரை பறிக்கக்கூடிய மாரடைப்பு வருவதற்கான அபாயமும் அதிகமாக இருக்குது. இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனையை நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அதிகம் சந்திக்க நேரிடும். கொலஸ்ட்ரால் இருக்குல்ல, அது உடம்புல அதிக அளவில் இருந்துச்சுன்னா மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரியான மோசமான ஆரோக்கிய பிரச்சனைகளோட அபாயத்தை அதிகரித்து விட்டுரும். பொதுவாக நமது உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை அது நமக்கு வெளிக்காட்டும். அந்த அறிகுறிகளை நம்ம கவனித்து டாக்டரை சந்திச்சிட்டோன்னா பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு நிலைமை கைமீறி செல்வதை தவிர்த்துக்கலாம். சரி வாங்க, அது என்னென்ன அறிகுறிகள்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், நெஞ்சு பகுதியில் இருக்கும். அடிக்கடி நெஞ்சு பகுதியில் ஒரு வித அழுத்தம் அப்படி இல்லைன்னா இறுக்கத்தை அனுபவிக்கிறீங்களா? அதுவும் உடற்பயிற்சி செய்கிறப்ப, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வேலை செய்கிறப்ப இப்படியான அறிகுறிகளை சந்திக்கிறீங்களா அப்படின்னா இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான இறுக்கத்தை நீங்கள் சந்திச்சிங்கன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்காம உடனே நீங்கள் டாக்டரை மீட் பண்ணுறது நல்லது. இது கூட இதய நோயோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம். செகண்ட் ஒன், கை கால்களில் கூச்ச உணர்வு, அப்படி இல்லைன்னா உணர்வே இல்லாமல் இருக்கிறது. தமனிகளில் கொலஸ்ட்ரால் படிஞ்சு பிளாக்குகள் உருவாச்சுன்னா இரத்த ஓட்டத்தில் இடையூறு ஏற்படும். இப்படி உடல்ல இரத்த ஓட்டம் கட்டப்படுறப்ப கைகள் கால்களில் உணர்வு இல்லாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா கூச்ச உணர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி இப்படியான அறிகுறி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை தீவிரமாக எடுத்துட்டு நீங்கள் டாக்டரை சந்திக்கிறது நல்லது. தேர்ட் ஒன், தோலில் மஞ்சள் நிற திட்டுக்கள். நம்ம உடம்புல கண்கள், முழங்கைகள், முழங்கால்களை சுற்றி மஞ்சள் நிற திட்டுக்கள் இருந்துச்சுன்னா அது கொழுப்பு உடம்புல அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தத்தை தான் நமக்கு வெளிக்காட்டுது. அதுவும் கண்களுக்கு ரத்தத்தை தரக்கூடிய தமனிகளில் கொழுப்பு படிவுகள் அதிகமாக குவிஞ்சிச்சுன்னா அது பார்வையை கூட பாதிச்சிடலாம்.
ஃபோர்த் ஒன், மூச்சு திணறல். படிக்கட்டுகளில் ஏறி இறங்குறப்ப லைட்டாக மூச்சு திணறல் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே கடுமையான மூச்சு திணறலை நீங்கள் சந்திச்சிங்கன்னா தமனிகளில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சுன்னா இதயத்தால் திறம்பட செயல்பட முடியாமல் போகும். அதனால மூச்சு திணறலை நீங்கள் அதிகமாக சந்திச்சிங்கன்னா உடனே நீங்கள் டாக்டரை மீட் பண்ணுறதே நல்லது. ஃபிஃப்த்து ஒன், உடல் சோர்வு, பலவீனம். எவ்வளவு நேரம் தூங்கி எழுந்தாலும் போதுமான ஓய்வு எடுத்தாலும் கடுமையான உடல் சோர்வு, பலவீனத்தை சந்திக்கிறீங்களா அப்படின்னா இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் தேக்கத்தால் தசைகளுக்கு செல்லுள்ள அந்த இரத்த ஓட்டம், ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கிறதுனால தான் அதோட செயல்பாடு குறைஞ்சு இது மாதிரியான சோர்வை நீங்கள் சந்திக்க நேரிடுது. உடல் சோர்வு பிரச்சனையை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிக்ஸ்த்து ஒன், விரைப்புத்தன்மை குறைபாடு. முக்கியமாக நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களின் தமனிகளில் கொலஸ்ட்ரால் படிகிறதுனால அது ஆண் உறுப்புக்கு செல்லுள்ள அந்த இரத்த ஓட்டத்தில் இடையூறை ஏற்படுத்தி விரைப்புத்தன்மை குறைபாட்டை ஏற்படுத்திடும். நாற்பது வயசுலேயே விரைப்புத்தன்மை குறைபாட்டை நீங்கள் சந்திச்சிங்கன்னா உடனே நீங்கள் டாக்டரை சந்திக்கிறது, பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கிறதும் நல்லது. செவன்த் ஒன், உயர் ரத்த அழுத்தம். தமனிகளில் கொழுப்புகள் அதிகமாக படிஞ்சு ரத்த ஓட்டம் குறைஞ்சிச்சுன்னா அது உயர் ரத்த அழுத்தத்தை உண்டாக்கிரும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிங்கன்னா உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு உடனடியாக நீங்கள் சிகிச்சை மேற்கொள்ளாமல் விட்டுட்டீங்கன்னா அது மாரடைப்பு, பக்கவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய அபாயத்தை கணிசமாக அதிகரிச்சிரும். இந்த வீடியோவில் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்தந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அசால்ட்டாக இருக்காமல் டாக்டரை சந்தித்து சிகிச்சை பெறணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.